சுத்தா ஆய் கை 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 நோடுடா நோடுடா. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை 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 ஆறு. காலை கிட்டி போடுறாங்க தம்பி, காலை கிட்டி போடுறாங்க. ஏய் பேசாம போடுறாங்க.
மாட்டை தொந்தரவு பண்ணாத.
மாட்டை தொந்தரவு பண்ணாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு பார்த்து இறங்கு தம்பி.
கைதடி கைதடி உற்சாகப்படுத்துங்க. சத்தம் பத்தல.
சூப்பர், அருமையான ஜோர கைட்டு, அருமையான வீரயா, சூப்பர் வீரர் தம்பி.
தம்பி பார்த்து இறங்கு தம்பி பார்த்து இறங்கு.
மனமார்ந்த அது ஜோர கைட்டு களமே அதிர்யா, சாலப்பாளையமே அதில் அருமையான வீரர்.
வார்த்தை நிக்கிற நிலையை போல. பி ஆர் ஐயா அவர்களால் அந்த வீரரை பாராட்டி சைக்கிள் வழங்கப்படுகிறதுப்பா. Tamilnadu Jallikattu பேரவை மாநில தலைவர் அவர்களால் அந்த வீரரை பாராட்டி சைக்கிள் வழங்கப்படுகிறது.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் சார்பாக ஏகேசி குரூப் செவன் கொம்பன் மையம்.
அந்த மாட்டை கயிறு போட்டு ஓட்டிட்டு போங்க. அந்த மாட்டை கயிறு போட்டு ஓட்டிட்டு போங்க. அடுத்த மாட்டு ரெண்டு பேரும் மாட்டு கயிறு போட்டு ஓட்டிட்டு போங்க.
கைது பண்ண கைது பண்ண
முன்னாள் மக்கள் அமெரிக்க செல்வம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள்.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ் விஜயபாஸ்கரன் சார்பாக ஏகேசி குரூப் செவன கொம்பையா.
அந்த ஆட்டோ மேல ஏறி கயிறு போட்டு மாட்டை ஓட்டிட்டு போங்க. கயிறு போடுங்க, கயிறு போடுங்க.
தம்பி வண்டி போட்டு குறுக்க மாற்றி போடக்கூடாது. வண்டியை மாடு வந்து மோதிரும். டேய் எதுக்கு தெரியல சும்மா. டேய் அப்படியே நிக்கணும், அப்படியே நிக்கணும். சுத்துப்பா சுத்துப்பா சுத்தியா சுத்து, நல்லா சுத்து
நான் கொம்புல போடுறேன். கயிறு கொம்புல சுத்திடணும்.
தம்பி. டிரைவர் தம்பி லேசா அப்படியே அப்படியே லேசா அணைச்சு விடு. ஏய் என்ன பண்றீங்க? டென்ஷன்
அண்ணா சரவணனே, அண்ணா ஒரு நிமிஷம். தயவு செய்து தேவையில்லாத நபர்கள் கொஞ்சம் கோச்சுக்கிறாம கொஞ்சம் கீழே இறங்கும்படி அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அத்துணை ஸ்டேஷன்லையும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நான் பேசுறேன்.
நான் விருப்பம் பேரைகள் சாயரமா கொஞ்சம் இறங்கிங்க, தயவு செஞ்சு இருங்க. இந்த கயிறு போட்டு இழுங்க, கொஞ்சம் கொம்புல கயிறு போட்டு முடிச்சு போட்டு இழுங்க. கொஞ்சம் மாட்டை அப்படியே அப்புறப்படுத்துங்க. நல்லா முடிச்சு போட்டு ஆட்டை மூவ் பண்ணுங்க.
தம்பி மாத்தி மாத்தி பின்னுங்கப்பா, அப்பதான் கயிறு சிக்கும். அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்படியே போடு.
அப்படியே இழுத்துட்டு போங்க.
சுத்தியா
அப்படியே ஆட்டை மூவ் பண்ணுங்க.
சுத்துப்பா சுத்துப்பா சுத்து பத்தாது.
போடுறா கயிறு சிக்கன எடுத்து விட்டீங்க. போங்க
ஒருத்தர் கூட கைது போடல.
தம்பி, அப்படியே ரிவர்ஸ் வாப்பா. டிரைவர் தம்பி அப்படியே ரிவர்ஸ் வா. லெப்ட்ல மாறிட்டு வா, லெப்ட்ல. ஆ இப்ப போடுப்பா தம்பி, கயிறு கொம்புல நல்லா போடு. ஏய் நீ டிக்கே மேல இருக்கிறா, ஓதிலே ஓட்டை போட்டு போயிட போற. அப்புறம் ரோபா செஞ்சு ஒழிஞ்சிடும். அது வெள்ளை பேண்ட் குலாசு, வெள்ளை பேண்ட்டுக்கு லோகம் இருக்குது.
போச்சு குட்டியான.
அடே லேசா போட்டாலும் செக்கச்சவேன்னு தெரியும் உன் வெள்ளை பேண்ட்டுக்கு. எச்சரிக்கை ஆயிரு. ஆ அப்படியே கூட்டு போங்க. மாடு நல்ல ரோசா. அப்படியே ரிவர்ஸ் வரட்டும். மாடு ரிவர்ஸ் வரட்டும். வண்டி வந்துப்பா, சும்மா வரட்டேன். நீ இங்க போற இங்க போற கொம்பு ஓடுது. அட நீ என்ன கயிறு ஓடுற நீ? ஆமா இன்னும் என்ன போட மாட்டேன். அப்பா சாமி. ஏய்
கொம்புல போட கொம்புல போட கைது போடாதீங்க.
கொம்பு கொம்பு கொம்பு
ஹலோ டாடா கொஞ்சம் வெளில
தம்பி தம்பி பேருக்கான சாமி மாதிரி யாரும் பேருக்கான ஏறாதீங்க. அதிகாரி உத்தரவு. ஏய் அவர் காய்
விழா மேடையில கொஞ்சம் விஐபி ஸ்டேஜ்ல விழா பேட்ச் இல்லாதவங்களுக்கு கீழே இறங்கிங்க, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க. விழா பேட்ச் இல்லாதவங்க கொஞ்சம் கீழே இறங்கிக்கிங்க.
கயிறு கொம்பளை போடுறவங்க அப்படி புக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா இருப்பா? ஆ அப்படியே எழுந்துட்டு போயா. அது மெதுவா எழுந்துட்டு போ. சுத்தி சுத்தி அடுத்து கை போடு. அப்படி சுத்து. ஆ அது வேணுமே இருக்குயா. ஐயா ஐயா போடுறா. குழு குழு குழுக்கும் படுத்துக்கிச்சுப்பா.
படுத்துக்கிச்சு.
துண்டு சுத்தலாம் போகிற வண்டியில இறக்கிட்டு போறாங்க. அதுதான் சுத்துறா சுத்துறா. ஆய் டை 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 நோடுங்களா நோடுங்களா. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை ஆறுமை ஆறுமா. ஆறு காலை கிட்டு போடுறாங்க தம்பி, காலை கிட்டு போடுறாங்க. ஏய் பேசாம போடுறாங்க.
மாட்டை தொந்தரவு பண்ணாத.
மாட்டை தொந்தரவு பண்ணாங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு பார்த்து இறங்கு தம்பி.
கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. சத்தம் பத்தல.
சூப்பர், அருமையான ஜோரா கைட்டு, அருமையான கையா, சூப்பர் வீரர் தம்பி.
தம்பி பார்த்து இறங்கு தம்பி பார்த்து இறங்கு.
மனமார்ந்த ஜோர கைட்டு களமே அதிர்ந்தா சாலப்பாளையமே அதில் அருமையான வீரர்.
வார்த்தை நிக்கிற நிலையை போயா. பி ஆர் ஐயா அவர்களால் அந்த வீரரை பாராட்டி சைக்கிள் வழங்கப்படுகிறது. Tamilnadu Jallikattu பேரவை மாநில தலைவர் அவர்களால் அந்த வீரரை பாராட்டி சைக்கிள் வழங்கப்படுகிறது.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் சார்பாக ஏகேசி குரூப் செவன் கொம்பன் மயம்.
அந்த மாட்டை கயிறு போட்டு ஓட்டிட்டு போங்க. அந்த மாட்டை கயிறு போட்டு ஓட்டிட்டு போங்க. அடுத்த மாடு ரெண்டு பேரும் மாட்டு கயிறு போட்டு ஓட்டிட்டு போங்க.
கைது பண்ண கைது பண்ண
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் செல்வம் ஒரு சைக்கிள்.
சைக்கிள்.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ் விஜயபாஸ்கரன் சார்பாக
அந்த ஆட்டோ மேல ஏறி கயிறு போட்டு மாட்டை ஓட்டிட்டு போங்க.
செவல கொம்பையா.
கயிறு போடுங்க, கயிறு போடுங்க.
தம்பி வண்டி போட்டு குறுக்க மாற்றி போடக்கூடாது. வண்டியை மாடு வந்து மோதுவோம். டேய் எதுக்கு தெரியல சும்மா. டேய் அப்படியே நிக்கணும், அப்படியே நிக்கணும். சுத்துப்பா சுத்துப்பா சுத்தியா சுத்து, நல்லா சுத்து
நான் கொம்புல போடுறேன். கயிறு கொம்புல சுத்தணும்.
தம்பி. டிரைவர் தம்பி லேசா அப்படியே அப்படியே லேசா அணைச்சு விடு. ஏய் என்ன பண்றீங்க? டென்ஷன்
ஆனா சரவணனே, ஆனா ஒரு நிமிஷம். தயவு செய்து பேஜ் இல்லாத நபர்கள் கொஞ்சம் கோச்சுக்கிறாம கொஞ்சம் கீழே இறங்கும்படி அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அத்தனை ஸ்டேஷன்லயும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஆ பேசுங்க.
நான் விருப்பம் பேரைகள் சாயரமா இருக்கு, கொஞ்சம் இறங்கிங்க.
டேய் நீ எந்திரிச்சு வா
தயவு செஞ்சு இருங்க. இந்த கயிறு போட்டு இழுங்க. கொஞ்சம் கொம்புல கயிறு போட்டு முடிச்சு போட்டு இழுங்க. கொஞ்சம் மாட்டை அப்படியே அப்புறப்படுத்துங்க. நல்லா முடிச்சு போட்டு ஆட்டோ மூவ் பண்ணுங்க.
தம்பி. மாத்தி மாத்தி பின்னுங்கப்பா, அப்பதான் கயிறு சிக்கும். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ அப்படியே போடு.
அப்படியே இழுத்துட்டு போங்க.
சுத்தியா சுத்தி.
அப்படியே ஆட்டோ மூவ் பண்ணுங்க.
சுத்துப்பா சுத்துப்பா சுத்து பத்தாது.
போடுறா கயிறு சிக்கன எடுத்து விட்டீங்க. போங்க
ஒருத்தர் கூட கயிறு போடுங்க.
தம்பி. அப்படியே ரிவர்ஸ் வாப்பா டிரைவர் தம்பி, அப்படியே ரிவர்ஸ் வா. லெப்ட்ல மாறிக்கலாம், லெப்ட்ல. ஆ இப்ப போடுப்பா தம்பி கயிறு கொம்புல நல்லா போடு. ஏய் நீ டிக்கே மேல இருக்கிறா ஓதிலே ஓட்டை போட்டு போயிட போற. அப்புறம் ரோபா செஞ்சு ஒழிஞ்சிடும். அது வெள்ளை பெயிண்ட் கூடாது.
போச்சு குட்டியானே.
வெள்ளை பெயிண்ட்டுக்கு லோகம் இருக்குது. அடே லேசா போட்டாலும் செக்கச்சவேன்னு தெரியும் உன் வெள்ளை பெயிண்ட்டுக்கு. எச்சரிக்கை ஆயிடு. அப்படியே கூட்டு போங்க. மாடு நல்ல ரோசா. அப்படியே ரிவர்ஸ் வரட்டும். மாடு ரிவர்ஸ் வரட்டும். வண்டி வந்துப்பா, சும்மா வரட்டேன். நீ இங்க போற இங்க போற கொண்டு ஓடுது. ஆனா நீ என்ன கை ஓடுற நீ? ஆமா இன்னும் என்ன போட மாட்டேன். அப்பா சாமி. ஏய்
இல்ல கொம்புல போட, கொம்புல போடு. கயிறு போடாதீங்க.
கொம்பு கொம்பு கொம்பு.
ஹலோ டாடா கொஞ்சம் வெளில.
தம்பி தம்பி பேருக்கான சாயந்தரம் மாதிரி யாரும் பேருக்கான ஏறாதீங்க. அதிகாரி உத்தரவு. ஏய், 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 அவர் கயிறு
விழா மேடையில கொஞ்சம் விஐபி ஸ்டேஜ்ல விழா மேடையில அவங்களுக்கு கீழே இறங்கிங்க, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க. விழா பேட்சில் கொஞ்சம் கீழே இறங்கிக்கிங்க.
கயிறு பொம்பளை போடுறவங்க அப்படி புக்குன்னு சொல்றாங்க. அப்படியா இருப்ப? நான் அப்படி எழுந்துட்டு போயா, அது மெதுவா எழுந்துட்டு போ. சுத்து சுத்து, அடுத்தடுத்து கை போடு, அப்படி சுத்து. ஆ, அது வேணுமே இருக்குயா. ஐயா ஐயா போடுறா. குழு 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 இருக்கும், பத்துக்கிச்சுப்பா.
படுத்துக்கிச்சு.
எண்பத்தி.